கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த ஜெப நிகழ்ச்சியின் மூலமாய் ஒரு வசனத்தை நம்ம வாசித்து அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நல்லவர், கர்த்தனுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர். அவரை நோக்கி நம்ம பார்க்கிறதற்கு முன்பதாக ஒரு வசனத்தை நாம் அறிந்து கொள்ளுவோம். கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிப்போம். அருமையான சங்கீத புஸ்தகத்தில் 49வது சங்கீதம் 15வது வசனம். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார். தேவன் நம்முடைய ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவிக்கிறவர். பாதாளத்தை பற்றி, மரணத்தை பற்றி இந்த மாதிரியான வேத வசனங்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த பாதாளத்தின் வல்லமையை ஜெயித்தவர். வெளிப்படுத்தல் 1:18 மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன், ஆமென், நான் பாதாளத்திற்கும் மரணத்திற்குரிய திறவுகோள்களை உடையவர் என்று கர்த்தர் சொன்னார். பாதாளத்தினுடைய வல்லமை என்று ஒன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பாதாளத்தின் வல்லமை நம்மை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் அவைகளுக்கு நம்மை தப்புவித்து விலக்கி மீட்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த வேத வசனத்தின்படி நம்மை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போமானால் நம்முடைய ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு அவர் தப்புவித்து நம்மை ரட்சிப்பார். ஜெபிப்போமா? பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, ஆண்டவரே, உம்முடைய தூய பிரசன்னத்திற்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிற கர்த்தருடைய பெரிதான மகிமை எங்கள் வாழ்க்கையிலே வெளிப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்து ஆண்டவரே எங்கள் ஆத்துமாக்களை பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.